அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்தை பற்றி பொது பலனை தெரிஞ்சுக்கலாம். கும்ப ராசி ராசி மண்டலத்தின் 11வது வீடு. கும்ப ராசி காற்று ராசி, ஸ்திர ராசி, ஒற்றைப்படை ராசி, ஆண் ராசி ஆகும். கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான். கும்ப ராசிக்காரர்கள் அன்பானவர்கள். தாராள மனப்பான்மை, கருணை, இரக்கம், பிறருக்கு உதவும் தன்மை கொண்டவர்கள். உறவினர்கள் மற்றும் தன்னுடன் வேலை செய்யும் சக மனிதர்களிடம் எளிமையாக நடந்து கொள்வார்கள். பிறர் முகத்தை பார்த்தே அவர்களின் எண்ணம் மற்றும் நோக்கத்தை சரியாக புரிந்து கொள்வார்கள். மின்சாரம், கம்ப்யூட்டர் துறையில் சிறந்து விளங்குவார்கள். சுய தொழில் சிறப்பு தரும். வாழ்க்கையில் சிறந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என நினைப்பார்கள். பிடிவாத குணம் இருக்கும். பிறருக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். தன் பேச்சை அனைவரும் கேட்க வேண்டும் என நினைப்பார்கள். கும்பராசி சிம்பல் பார்த்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும். தனது தந்தையாரிடம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை மேன்மை ஏற்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். உடம்பில் வாதம் அதிகமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில் இருக்கும் மாதம் மாசி மாதம். உணவில் அறுசுவையை சேர்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.